பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசனை தற்போது தொகுத்து வழங்கி வரும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விலக முடிவு செய்துள்ளதாக ஹாலிவுட் வட்டாரங்களில் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சண்டை, சர்ச்சை, நட்பு, காதல் என பல்வேறு உணர்வுகளை ஒருங்கிணைத்ததுதான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. கடந்த எட்டாவது சீசனை வெற்றிகரமாக முடித்த பிக் பாஸ் தற்போது ஒன்பதாவது சீசனுடன் ஒளிபரப்பாகி வருகிறது. அதாவது முதல் ஏழு சீசன்களையும் கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் அரசியல் மற்றும் திரைப்பட பிஸியால் விலகிய அவருக்கு பதிலாக எட்டாவது சீசனிலிருந்து விஜய் சேதுபதி அவர்கள் தொகுப்பாளராக இணைந்தார். அவரது இயல்பான பேச்சு, நேர்மையான விமர்சனங்கள் மற்றும் தனித்துவமான ஸ்டைல் ஆகியவை ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் இந்த சீசனில் விஜய் சேதுபதி அவர்களின் தொகுப்பில் ரசிகர்களிடம் கலவையான கருத்துக்கள் அவ்வப்போது எழுந்த வண்ணமாகவே உள்ளது. அவர் போட்டியாளர்களிடம் பேசும் விதம் சில சமயங்களில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்றும் சில சூழல்களில் நிலைமையை சரியாக கையாள முடியவில்லை என்றும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. முக்கியமாக அவர் வெளியுலக விஷயங்களை வீட்டினுள் கூறுவது பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. உதாரணமாக கானா வினோத் மற்றும் திவாகர் செய்த நகைச்சுவையை வெளியே வைரலானது என்று அவர் சொன்ன பிறகு அந்த ஜோடிக்கு இடையில் தற்போது சண்டை மட்டுமே வெடித்து வருகிறது. இது போன்ற சம்பவங்கள் காரணமாக விஜய் சேதுபதியின் அணுகுமுறையை ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். இதனிடையே தொடர்ந்து வரும் எதிர்மறை விமர்சனங்களால் மனமுடைந்த விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு விலக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது உண்மையாக இருந்தால் இந்த சீசனே அவரது கடைசி தொகுப்பு சீசனாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் கமலஹாசன் அவர்களை மீண்டும் பிக் பாஸ் மேடைக்கு அழைக்கலாமா என ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். மேலும் விஜய் சேதுபதி அவர்கள் விலகுவது உறுதியாகுமா அல்லது அவர் ரசிகர்களின் விமர்சனங்களையும் மீறி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்வாரா என்பது இப்போது ஹாலிவுட் ரசிகர்களின் முக்கிய எதிர்பார்ப்பாக மாறியுள்ளது.